Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூல ஃபர்ஸ்ட் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, பாருங்க, ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருங்க. செட் ஏ செட் பின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்களா? ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்க. Next relation from A to பின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? Following are relation from A to பின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏ டு பியா பி டு ஏவா நம்மளுக்கு தெரிய வேண்டியது ரொம்ப முக்கியம், அவசியமும் கூட. ஓகேவா? ஏன்னா பி டு ஏவும் ஏ டு பியும் சேம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மொத்தம் நாலு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. இது நாலுமே நம்ம என்ன பண்ணணும்? Which of the following are relation from A to B, எதெல்லாம் ஏ டு பிக்கு ரிலேஷனா இருக்கு அப்படின்னு செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணணும். நம்மளுக்கு என்ன தெரியணும்? ஃபர்ஸ்ட் இந்த ரிலேஷன், ஒவ்வொரு ரிலேஷனும் is a subset of A cross பியான்னு தெரியணும். ஏன்னா ஏ கிராஸ் பில இருந்து எழுதுறதா ரிலேஷனு. ஏ கிராஸ் பின்றது ஒரு பெரிய செட்டு, அதுல ஒரு சப்செட் தான் ரிலேஷன். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி தான் கண்டுபிடிக்கணும். அதான் நம்மளோட first step. A cross B கண்டுபிடிச்சிட்டு இந்த ஆர் ஒன்ல இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸ், ஒவ்வொரு ரிலேஷன்ல இருக்கிற எல்லா எலமெண்ட்ஸும் அந்த ஏ கிராஸ் பில இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்துட்டு ஒருவேளை இது இல்லைன்னா, எலமெண்ட்ஸ் இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒன்று புதுசா இதுல ஏ கிராஸ் பில இல்லாதது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்து not relation. ஓகேவா? Okay, it is not a subset ஆயிடும். அது சப்செட் இல்லாததுனால it is not a relation. புரிஞ்சிருக்கா? புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? ஏ கிராஸ் பி எழுதுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? ஏல இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டை வச்சும் பில இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஆர்டர்ட் பேர்ஸ் எழுதணும். அதான Cartesian product. First one comma three, one comma zero, one comma minus one, one comma seven. Next two comma three, two comma zero, two comma minus one, two comma seven. அப்புறம் three comma three, three comma zero, three comma minus one, three comma seven. Next seven comma three, seven comma zero, seven comma minus one, seven comma seven. ஓகேவா? புரிஞ்சுதா? இந்த ஏல இருக்க ஒவ்வொரு எலமெண்ட் வச்சும் பில இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஆர்டர் பேர்ஸ் எழுதணும்னா பாத்தீங்களா, இதுதான் கார்டேஷியன் ப்ராடக்ட். ஓகேவா? ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் வேற ஏதாவது பேசிக்ஸ் தெரியணும்னா ஏற்கனவே நம்ம போட்ட பேசிக்ஸ் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, நல்லாவே புரியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல இருந்து போகலாம்.
ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க, relation R one. R one first இல்ல ஆர் ஒன்ல இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் ஏ கிராஸ் பில இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அதான் நம்ம வேலையே. First two comma one, two comma one இருக்கா பாருங்க. டூ கமா ஒன் இருக்கா? இல்லையே. டூ கமா ஒன்ன்ற ஒன்னே இல்லை, டூ கமா மைனஸ் ஒன் தானே இருக்கு. ஓகே, அப்ப இல்லை இல்லையா? ஆர் செவன் கமா ஒன் இருக்கா? செவன் கமா ஒன் இருக்கா? இல்லையே. ஏன்னா செவன் கமா ஒன் இல்லை. இதுலேருந்து தெரிஞ்சிச்சு நம்ம இந்த ரெண்டு எலமெண்ட்ஸும் இல்லை. அதனால என்னென்னு எழுதலாம்? ஆர் ஒன் not இல்லை இல்லை அப்படி எழுத வேணாம். செட் அதான் two comma one seven comma one set not belongs to இல்லை belongs to R one but two comma one seven comma one not belongs to A cross B. ஓகேவா? Not belongs to A cross B ஏன்னா ஏ கிராஸ் பில அது இல்லையே, பாத்தீங்க இல்லையா? Okay, therefore R two sorry R one R one is not a subset of A cross B. ஓகேவா? ஓகே, அதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? R one is not a relation from A to B. ஓகேவா? Not relation from A to B நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. That's all. இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. செகண்ட் சப்டிவிஷன் போலாமா? பாருங்க, செகண்ட் சப்டிவிஷனு செகண்ட் சப்டிவிஷன் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. Minus one comma one minus one comma one இந்த ஏ கிராஸ் பில இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஒன் கமா மைனஸ் ஒன் இருக்கு, மைனஸ் ஒன் கமா ஒன்னு ஒன்று இல்லவே இல்லையே. புரியுதா? ஒருவேளை ஒருவேளை இந்த ஏ டு பி அப்படின்ற ரிலேஷன் வந்து பி டு ஏ அப்படின்னு நம்ம எழுதிருந்தோம்னா, பி டு ஏ அப்படின்னு நம்ம ரிலேஷன் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அப்ப நம்ம பி கிராஸ் ஏ கண்டுபிடிச்சிருக்கணும். அந்த பி கிராஸ் ஏல பாத்தீங்கன்னா இந்த ஆர் டூ எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. One minus one comma one நிச்சயமா வரும். ஓகேவா? ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஏ டு பி அப்படின்ற இந்த ரிலேஷன்ல ஆர் டூன்ற இந்த இந்த elements minus one comma one exist ஆகல. புரியுதா? இந்த ரிலேஷன் ரொம்ப முக்கியம். ஏ டு பியா பி டு ஏ ஒன் பார்த்து கிராஸ் ப்ராடக்ட் கண்டுபிடிச்சு ரிலேஷன் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. புரியுதா? ஓகே, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? மைனஸ் ஒன் கமா ஒன் அப்படின்றது வந்து belongs to R two but minus one comma one not belongs to A cross B. Okay, therefore R two is not a subset of A cross B. Therefore R two is not a relation from A to B. ஓகேவா? Not a relation from A to B. Next பாருங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. தேர்ட் சப்டிவிஷன் பாருங்க, R three. R த்ரீல ரிலேஷன் த்ரீல டூ கமா ஒன் எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டூ கமா மைனஸ் ஒன் இருக்கா? இருக்கு. செவன் கமா செவன் இருக்கா? இருக்கு. ஒன் கமா த்ரீ இருக்கா? இருக்கு. மூணு எலமெண்ட்ஸுமே ஏ கிராஸ் பில இருக்கு. அதனால நம்மளுக்கு என்ன தெரிய வந்திருக்கு இப்ப? ஆ ஆர் த்ரீ is a சப்செட்னு தெரிய வந்திருக்கு. தேர்ட் சப்டிவிஷன் ஆர் த்ரீ வந்து is a subset of A cross B அப்படின்னு தெரிய வந்துருச்சு. அதனால நம்ம என்ன எழுதலாம்? Therefore R three is a relation from A to B. ஓகேவா? இப்படி எழுதிட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? ஆர் த்ரீ தான் நம்மளுக்கு ஏ கிராஸ் பில இருக்கிற ஒரு சப்செட். ஓகேவா? ஏ கிராஸ் பியோட சப்செட் தான் ஆர் த்ரீ. அதனால இது நம்ம வந்து ஏ டு பிக்கு ரிலேஷனா எழுத முடியும். புரியுதா? ரிலேஷன்னு சொல்ல முடியும். ஆர் த்ரீ முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாமா? R four R four R ஃபோர்ல நம்மளுக்கு என்ன தெரிய வருது பாருங்க. ஆர் ஃபோர்ல பாருங்க, எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கான்னு பாருங்க. செவன் கமா மைனஸ் ஒன் இருக்கு. Zero comma three zero comma three இல்லையே, ஜீரோ கமா த்ரீ இல்லை. த்ரீ கமா த்ரீ இருக்கு, த்ரீ கமா த்ரீ இருக்கு. Zero comma seven zero comma seven எங்க இல்லையே, ஜீரோ கமா செவன் ஒன்று இல்லவே இல்லை. ஓகே, அப்ப நம்மளுக்கு என்ன தெரியுது? ரெண்டு இல்லை. என்னென்ன இல்லை? இந்த ஃபோர்த் சப்டிவிஷன்ல zero comma three zero comma செவனும் இல்லவே இல்லை. ஓகேவா? அதனால நம்ம என்ன எழுதணும்? ஜீரோ கமா த்ரீயும் ஜீரோ கமா செவனும் பிலாங்ஸ் டு ஆர் ஃபோர். ஓகேவா? But zero comma three zero comma seven not belongs to R sorry not belongs to A cross B. ஓகேவா? ஏ கிராஸ் பில அந்த எலமெண்ட்ஸே இல்லை, ஆர்டர் பேர்ஸே இல்லை. ஓகேவா? ஓகே, அதனால நமக்கு என்ன தெரியுது? R four is a R four R four is a R four is not a subset of A cross B அப்படின்னு எழுதிட்டு, therefore R four is a is not a is not a relation from A to B. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சம் போட்டாச்சு. இதுல இருந்து ஒன் பாயிண்ட் டூல இருக்க ஃபர்ஸ்ட் சம்ல ஃபோர் சப்டிவிஷனையும் நம்ம போட்டாச்சு. இது நம்ம செகண்ட் சப்டிவிஷன் போட்டிருக்கோம், இல்லை நம்ம தேர்ட் சப்டிவிஷன் போட்டிருக்கோம், இல்லை ஃபோர்த் சப்டிவிஷன் போட்டிருக்கோம். புரிஞ்சுதா? Okay okay done. First sum முடிஞ்சிருச்சு. Thank you.